தாமரை நெஞ்சங்களுக்கு வணக்கம். ஒரு தொகுதி ஒரு நாள் ஒரு அலசல் அப்படிங்கிற அடிப்படையில் இன்னைக்கு தேர்தல் எப்போ வரப்போகுது, யார் கூட்டணி, எங்கே சேர்ந்திருக்காங்க, யார் வேட்பாளர் அப்படின்னு தெரியாத நிலையில் ஒரு 17 தேர்தலில் முன்வைக்கப்பட்ட கேள்விகளை வைத்துக்கொண்டு இந்த கேள்விக்கு இந்த தொகுதி இப்படி பதில் சொன்னதால் ஆர்ப்பரிக்கும் அளவில் அது அதிகமாக கொஞ்சம் கிள்ளி கொடுத்து சிறுசாக அப்படிங்கிற அடிப்படையிலெல்லாம் ஆட்சி அமைக்கின்ற கட்சிக்கு நேர எதிராக அப்படிங்கிற இண்டெக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு பார்த்து இந்த சூழ்நிலையில் முக்கோண தேர்தலில் ராமநாதபுரம் யாருக்கு ஓட்டு போடும் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம உங்களோட பேசிக்கிட்டு வரோம். 23 பிப்ரவரி 2024 ஒரு டீசர் தாமரை தொலைக்காட்சி கொடுத்தது. அதில் இது எல்லாம் இந்த அனாலிசிஸ் எல்லாம் எப்படி பண்ணுறோங்கிறத நம்ம உங்ககிட்ட சொன்னோம். உதாரணத்துக்கு 2001 தேர்தல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அங்கே வந்து அதிமுக வருவதற்கான அத்தனை விஷயங்களும் அதில் இருந்தது. மேலே வந்து மத்தியில் வந்து திமுக ஆட்சி செய்கிறது. 2004 பொறுத்த வரைக்கும் எந்த கட்சியை காப்பாற்றியதாக வாஜ்பாய் ஐயா கூட பெருமைப்பட்டு கொண்டாரோ அவரை அப்படியே தூக்கி போட்டுட்டு காங்கிரஸ் கிட்ட வருது. 2004 காங்கிரஸ் மீண்டும் வர வேண்டுமா அப்படிங்கிற கேள்வி வருகிறது. உங்களுக்கு அந்த தேர்தலை பற்றி ஞாபகம் இருக்கும். சோம்நாத் சாட்டர்ஜி, ஜெயராம் ரமேஷ், திமுக இவர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்தாங்க. பிறகு 2006 ஒரு தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் முன்வைக்கப்பட்ட கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, ஜெயலலிதா அம்மாவுடைய ஆட்சி சரியாக நடந்ததா, எஸ்மா டெஸ்மா அதெல்லாம் வந்த ஒரு தேர்தல். 2009 அப்படின்னு சொல்லும்போது கம்யூனிஸ்ட் ஆட்சியை கலைத்து விட்டது மத்தியில் நடக்கின்ற தேர்தல். அது வந்து நியாயமா இல்லையாங்கிற கேள்வியை எடுத்து வைத்தோம். இந்த மாதிரி ஒரு ஒரு தேர்தலுக்கும் ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்டிருந்தது. அதுக்கு இந்த தொகுதி எப்படி பதில் சொல்லியிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ராமநாதபுரத்தை பொறுத்த வரைக்கும் அறந்தாங்கி, பரமக்குடி, ராமநாதபுரம், கடலடி, முக்குலத்தோர், அப்புறம் அருப்புக்கோட்டை, திருச்சூழி, இதெல்லாம் தான் அதில் இருக்கக்கூடிய கான்ஸ்டுவன்சி. அறந்தாங்கின்னு உடனே உங்களுக்கு திருநாவுக்கரசரை ஞாபகம் வரும். திருநாவுக்கரசரை ஞாபகம் வரும்போது உங்களுக்கு அவர் அதிமுகவில் இருந்தார், பிஜேபிக்கு போனார், காங்கிரஸில் இருக்காருங்கிறதெல்லாமும் உங்களுக்கு ஞாபகம் வரும். அதே மாதிரியே அருப்புக்கோட்டை அப்படின்னு உடனே உங்களுக்கு KKSSR ஞாபகம் வரணும். ஏன்னா அவர் முக்கியமாகவே ஒரு நல்ல சுச்சுவேஷன்ல இருந்தார். திருச்சூலியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தங்கம் தென்னரச ஞாபகம் வரணும். ஏன்னா அவர் தான் வந்து கடந்த 3 தேர்தலாக அந்த இடத்துல வந்து தெள்ள தெளிவாக இங்கே இருந்து கொண்டு வருகிறார். அறந்தாங்கி வந்து கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் புதுக்கோட்டையில் இருந்தது. அதே மாதிரி மானாமதுரை பொறுத்த வரைக்கும் அது சிவகங்கையோட 98 வரைக்கும் இருந்து பிறகு ராமநாதபுரத்தோட மாறி வந்ததுங்கிறதெல்லாம் நம்ம எடுத்துக்கிறோம். அறந்தாங்கியை பொறுத்த வரைக்கும் 89, 96, 2001 தமிழ்நாடு எப்படி ஓட்டு போட்டுச்சோ அதுக்கு நேர் எதிராக ஓட்டு போடுது. 89 என்ன, திமுக கூட்டணியோட நிற்குது, அதிமுக சின்னம் இல்லாமல் நிற்குது. ஆனால் அறந்தாங்கி மாற்றி ஓட்டு போடுது. 96ஐ பொறுத்த வரைக்கும் கரப்ஷனை முன்வைத்து வாக்கு கேட்குறாங்க, ஆனால் இது மாற்றி ஓட்டு போடுது. 2001 பொறுத்த வரைக்கும் அதிமுக மீண்டெழுந்து வருகிறது, அந்த இடத்துல இது மாற்றி ஓட்டு போடுது அப்படின்னு அறந்தாங்கி கொஞ்சம் உங்களை கன்ஃபியூஸ் பண்ணாலும் அறந்தாங்கியை பொறுத்த வரைக்கும் திருநாவுக்கரசருக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்கு. காங்கிரஸ் கூட்டணி அந்த இடத்தில் ஒரு முக்கியமான ஒரு பங்கை வகிக்கும்னு சொல்லிட முடியும். இருந்தாலும் நம்ம அலசுவோம். பரமக்குடியை பொறுத்த வரைக்கும் 1989 மட்டும் மாற்றி ஓட்டு போடுது. அதாவது திமுக வா அப்படிங்கிற கேள்வியை வைக்கும்போது திமுக தானே ஜெயிக்கும் அப்படின்னு வைக்கக்கூடிய கேள்வியில் இல்லை இல்லை அதெல்லாம் மேட்டரே இல்லை அப்படிங்கிற மாதிரி பரமக்குடி. ராமநாதபுரம் பொறுத்த வரைக்கும் 2016 மட்டும் மாற்றி ஓட்டு போடுது. 2016 ஜெயலலிதா அம்மா ஆன்டி இன்கம்பன்சியை மீறி வெளில வர்றாங்க, ஆனால் ராமநாதபுரம் வாக்கு வேறு விதமாக இருக்குது. கடலடியை பொறுத்த வரைக்கும் 1984, 99 ரெண்டு தேர்தலில் மாற்றி ஓட்டு போடுது. 99 உங்களுக்கு தெரியும், வாஜ்பாய் ஐயா அதிமுக கூட்டணியை முறித்து கொண்டு திமுக வருகிறார். ஏன்னா அதிமுக அவருடைய ஆட்சியை கலைத்து விட்டது. ஆனால் 99 கடலடி வந்து பெருசாக ஒன்றும் மாற்றங்களை ஏற்படுத்தலை. முத்துக்குளத்தூர் பொறுத்த வரைக்கும் 1980, 2001 இந்த ரெண்டு தேர்தலில் மட்டும் மாற்றி ஓட்டு போடுது. 80ல் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி கலைத்த ஒரு சூழ்நிலையில் ஒரு தேர்தல். 2001 நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜெயலலிதா அம்மா வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தேர்தல், ஆனால் இங்கே மாற்றி ஓட்டு போடுது. அருப்புக்கோட்டையை பொறுத்த வரைக்கும் 1980, 96, 99, 2016 ஆக 4 தேர்தலில் அது வந்து மாற்றி ஓட்டு போடுது. அப்போ கொஞ்சம் கன்ஃபியூஸ்ட் தொகுதின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். திருச்சுழி பொறுத்த வரைக்கும் 2011 இந்தியா தமிழ்நாடு பூரா அதிமுக நிறைய இடத்துல வெற்றி பெறும்போது இங்கே வந்து நம்மால் தங்கம் தென்னரசு, ஆனால் திமுகவுக்கு திருச்சுழி போகுது. 2016 ஆன்டி இன்கமன்சியை மீறியும் திருச்சுழி வந்து திமுகவோட இருக்கிறது. அதை தவிர மற்ற எல்லா இடத்துலையுமே அது ஓட்டு போட்ட கட்சி தான் ஆட்சியில் அமர்ந்ததுன்னு சொல்லிடலாம். கம்மியான வாக்கு போடும்போது நம்ம அந்த தேர்தலில் வைக்கப்பட்ட கேள்வியை அந்த தொகுதி முழுதாக எடுத்துக்கொள்ளவில்லை அப்படின்னு நாம் எடுத்துக்கிறோம். 2016 2286 வாக்கு தான் அறந்தாங்கி கொடுக்குது. 2006 1956 வாக்கு தான் பரமக்குடி கொடுக்குது. ராமநாதபுரத்தை பொறுத்த வரைக்கும் 2006 2400 வாக்கு வித்தியாசத்துல தான் அந்த வெற்றி தோல்விங்கிறது முடிவாகுது. கடலடியை பொறுத்த வரைக்கும் 1989 வெறும் 405 வாக்கு வித்தியாசத்துல தான் அந்த தேர்தல் வந்து முடிவாகுது. இந்த லோ மார்ஜின் எதுக்காக நம்ம மெயினாக எடுத்துக்கிறோம்னா, எழுப்பப்பட்ட கேள்விக்காக அது குதூகலித்து கொண்டு அந்த தேர்தல் அந்த தொகுதி வரல, சைலண்டா அப்படியே போயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக இதை நம்ம எடுத்துக்கிறோம். முத்துக்குளத்தூரை பொறுத்த வரைக்கும் 2001 மட்டும் 2700 வாக்கு வித்தியாசத்துல கொண்டு வருது. அருப்புக்கோட்டை அப்படின்னு நீங்க பேசுறதா இருந்ததுன்னா 1989 மட்டும் 3430. 1989ங்கிறது திமுக சென்ட்ரிக் தேர்தல்ங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். திருச்சுழி பொறுத்த வரைக்கும் 2011 ஆனால் 19,950 வித்தியாசம். அதான் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அந்த தங்கம் தென்னரசுக்கான ஒரு தொகுதியாக அது இருந்துகிட்டு வருது. சரி, கம்மி மார்ஜின் இப்படி இருக்குன்னா அதிக மார்ஜின் எப்படி வருது அப்படின்னு பார்த்தா 99ல தான் வருது. 59,500 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி தோல்வியை முடிவு பண்ணுது. 99 உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். நாம் இந்த தொடர்ந்து பேசி வருகின்ற ஒவ்வொரு தொகுதியிலையும் 99 தேர்தலை முன்னிறுத்து ஒரு இண்டெக்ஸை கொடுக்குறோம். Low margin, high margin, against vote, 99 vote அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம எடுத்துட்டு போகிறோம். 99இல் வாஜ்பாய் ஐயா திமுக அப்படின்னு ஒரு கூட்டணி, அதிமுக காங்கிரஸ் அப்படின்னு ஒரு கூட்டணி. 99இல் பல தொகுதிகள் அதிமுகவுக்கு ஓட்டு போட்டிருந்தது. ஆனால் ராமநாதபுரத்தை பொறுத்த வரைக்கும் அறந்தாங்கி, பரமக்குடி, ராமநாதபுரம், கடலடி இது எல்லாமே திமுகவை சார்ந்து ஓட்டு போடுது. முத்துக்குளத்தூர், அருப்புக்கோட்டை அண்ட் இது மட்டும் அதிமுகவை நோக்கி ஓட்டு போடுது. அதே 99ல ஒரே கேள்வியை முன்வைக்கும் போது ரெண்டு விதமான வாக்குகள் வருது. 91ல மட்டும்தான் பரமக்குடி பெரிய அளவில் 38,400 வாக்கு வித்தியாசத்துல உங்களுக்கு வெற்றி தோல்வியை முடிவு பண்ணுது. ராமநாதபுரம் பொறுத்த வரைக்கும் 2021 இப்போ கடைசியாக நடந்த தேர்தலில் தான் 50,000 வாக்கு வித்தியாசத்துல வெற்றி தோல்வியை கொடுக்குது. கடலடியை பொறுத்த வரைக்கும் 91ல தான் ஒரு பெரிய அனுதாப அலை அப்படின்னு வந்தபொழுது தான் 29,500 வாக்கு வித்தியாசத்துல அப்படியே தூக்கி கொடுக்குது. முத்துக்குளத்தூரை பொறுத்த வரைக்கும் 2021 தேர்தல், அதாவது கடைசியாக நடந்த தேர்தலில் தான் பெரிய வாக்கு வித்தியாசங்கிறது வருது. மற்றபடி எல்லாம் மார்ஜினலாக இருந்துட்டுச்சு. திருச்சுழியை பொறுத்த வரைக்கும் 2021 தங்கம் தென்னரசுக்கு 61,000 வாக்கு வித்தியாசத்தில் ஓட்டி போடுது. ஸோ இந்த தொகுதியுடைய பேட்டர்ன் இப்போ நமக்கு புரிஞ்சிடுது. லோ மார்ஜின், ஹை மார்ஜின், 99ல என்ன பண்ணுச்சு, அகெயின்ஸ்டா எப்போ ஓட்டு போட்டுச்சு அப்படின்னு பார்க்கறதா இருந்தால் அறந்தாங்கி காங்கிரஸ் இருக்கக்கூடிய இடத்திற்கு சார்ந்து போகும். பரமக்குடியும் அருப்புக்கோட்டையும் அதிமுக பிஜேபி போட்டி போடுகின்ற ஒரு இடமாக இருக்கும். ராமநாதபுரம், கடலடி, திருச்சுழி அப்படிங்கிறதுல திருச்சுழி நீங்கள் விட்டுறலாம், அது ஏறத்தாழ திமுக பக்கமே இருக்கலாம். தங்கம் தென்னரசுக்கு ஏதாவது ஒரு சம்மன் கிம்மன் வந்து வெங்கடேசன் எதையாவது சொல்றதா இருந்ததுன்னா மாறலாம், தெரியல. ஆனால் இருந்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. ராமநாதபுரம் அண்டு திருச்சுழி அண்ட் கடலடியை பொறுத்த வரைக்கும் திமுக பிஜேபி அப்படிங்கிற அடிப்படையில் இருக்கும். முத்துக்குளத்தூர் பொறுத்த வரைக்கும் மட்டும் கண்டிப்பாக பிஜேபியை சார்ந்து இருக்கும். ஆக இது ஒரு ஃபைட் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. வேட்பாளர் கண்டிப்பாக ஒரு முக்கியமான ஒரு வித்தியாசத்தை கொடுப்பார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இது வரைக்கும் 5 முறை அதிமுக, 2 முறை திமுக, 3 முறை காங்கிரஸ், 1 முறை டிஎம்சி வெற்றி பெற்றிருக்கக்கூடிய பாராளுமன்ற தொகுதி. அறந்தாங்கியை பொறுத்த வரைக்கும் 7 முறை அதிமுக வெற்றி பெற்றிருக்குன்னாலும் திருநாவுக்கரசு அங்கே ஒரு பெரிய வேலை பண்றாருங்கிறத நீங்க பார்த்துருப்பீங்க. பரமக்குடி 9 முறை அதிமுகவுக்கு ஓட்டு போட்டிருக்கு, 3 முறை திமுகவுக்கு ஓட்டு போட்டிருக்கு. ராமநாதபுரம் 6 முறை அதிமுகவுக்கு, 4 முறை திமுகவுக்கு, 1 முறை காங்கிரஸுக்கு, 1 முறை எம்எம்கேக்கு அப்படிங்கிற அடிப்படையில் ஓட்டு போட்டிருக்கு. ஆனால் கடலடி அப்படி கிடையாது, 3 முறை அதிமுக, 5 முறை திமுக அப்படிங்கிற அடிப்படையில் ஓட்டு போட்டிருக்கு. முத்துக்குளத்தூர் பொறுத்த வரைக்கும் 4 முறை திமுக, 4 முறை அதிமுக, 3 முறை காங்கிரஸ், 1 முறை டிஎம்சி, ஒரு இண்டிபெண்ட் அப்படிங்கிற அடிப்படையில் அது ஓட்டு போட்டிருக்கு. அருப்புக்கோட்டையை பொறுத்த வரைக்கும் 7 முறை அதிமுக, 5 முறை திமுக.
திருச்சுழியை பொறுத்த வரைக்கும் 3 முறையும் திமுகவுக்கு தான் கொடுத்துருக்கு, தங்கம் தென்னரசுக்கு தான் கொடுத்துருக்கு. இதெல்லாம் அதில் இருக்கக்கூடிய ஒரு ரெக்கார்டு. இந்த ரெக்கார்ட்ஸ்லேருந்து நம்ம பார்க்கும் பொழுது என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு 50-50 தொகுதி. அதிலும் திமுகவும் ஆக்கிரமிக்கிறது, அதிமுகவும் ஆக்கிரமிக்கிறது. பிஜேபி வரவேணுமா வேண்டாமாங்கிறது 50-50க்கான ஒரு தொகுதியாக இது இருக்குது. வேற ஒரு தொகுதி, அந்த தொகுதியிலிருந்து என்ன நடக்குங்கிறது வேட்பாளர்களை எல்லாம் அறிவித்த பிறகு இதே ராமநாதபுரத்தினுடைய சூழ்நிலை எப்படி இருக்குங்கிறத நான் மாற்றி உங்களுக்கு சொல்கிறேன், அல்லது தேற்றி உங்களுக்கு சொல்கிறேன். வேற தொகுதி சந்திப்போம்.